வேட்டை நாய். வேட்டைக்காரன் ஒருவன் இரண்டு நாய்கள் வளர்த்து வந்தான். அவற்றில் ஒரு நாய் அவனுடன் வேட்டைக்கு செல்லும். மற்றொரு நாய் அவனது வீட்டை காவல் காத்து கொண்டிருக்கும். வேட்டைக்காரன் வேட்டைக்கு சென்று திரும்பி வீட்டுக்கு வந்ததும் வேட்டையில் கிடைத்ததை வீட்டு நாய்க்கே எப்பொழுதும் அதிகம் கொடுப்பான். வேட்டை நாய் அதை பொருட்படுத்தவில்லை. இதுபோல தினமும் வேட்டையாடிவிட்டு திரும்பி வந்ததும் வீட்டு நாய்க்கே அதிகம் கொடுத்தான். அதை கண்ட வேட்டை நாய்க்கு அப்போதுதான் வருத்தம் ஏற்பட்டது. வருத்தம் கொண்ட வேட்டை நாய் வீட்டு நாயை பார்த்து, வேட்டையாடுவது எவ்வளவு கடினமான வேலை தெரியுமா? நான் வேட்டையில் சம்பாதித்து வருவதில் மட்டும் நீ அதிக பங்காக பெற்றுக்கொள்கிறாய். இது நியாயமா என்று வருத்தத்துடன் கேட்டது. அதை கேட்ட வீட்டு நாய் சிரித்து கொண்டே, நண்பனே, இதில் என்னுடைய தவறு எதுவும் இல்லை. நீ என் மீது ஏன் வருத்தப்படுகிறாய்? இந்த தவறு நம் எஜமானுடையது. அவர் எனக்கு வேட்டையாட சொல்லித்தரவில்லை. மற்றவர் சம்பாதித்த பொருளில் பங்கு பெறத்தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார் என்று பதில் கூறியது. அதை கேட்டதும் வேட்டை நாய் எதுவும் பேசாமல், இந்த அநியாய உலகத்தில் நியாயத்தை எதிர்பார்ப்பது தவறு என்பதை உணர்ந்து அமைதியாக சென்றது. ஒரு நாள் பொழுது விடிந்ததும் ஒருவன் தனது ஆடுகளை செழிப்பான ஒரு புல்வெளியில் மேய்த்து கொண்டு இருந்தான். ஆடுகளை மேய்த்தவன் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கண்மூடி புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருந்தான். புல்வெளியை சுற்றி வேலி போடப்பட்டிருந்தது. வேலியோரம் ஒரு ஆட்டுக்குட்டி மேய்ந்து கொண்டிருந்ததை பார்த்த ஒரு ஓநாய் ஆட்டுக்குட்டியை தின்னும் ஆசையில் பார்த்தது. வேலிக்குள் முகத்தை நுழைத்து கொண்டு ஓநாய் எதையோ பார்ப்பது போல பாசாங்கு செய்தது. அதை பார்த்த ஒரு ஆட்டுக்குட்டி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டது. ஓநாய், இங்கே இலசான புல் கிடைக்குமா என்று பார்க்கிறேன். இளம் புல் என்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட தோன்றுகிறது என்று வருத்தத்துடன் கூறியது. அப்படியா? நீ மாமிசத்தை தான் சாப்பிடுவாய் என்று என் அம்மாவும் அப்பாவும் சொன்னார்களே என்று ஆச்சரியத்துடன் கேட்டது ஆட்டுக்குட்டி. சே சே, அதெல்லாம் சுத்த பொய் என்றது ஓநாய். அப்படியென்றால் இரு, நான் வெளியே வருகிறேன். நாம் இரண்டு பேரும் சேர்ந்து மலையின் அந்த பக்கம் இருக்கும் இளம் புல்லை சாப்பிடலாம் என்று சொல்லிக்கொண்டு வெளியே வந்தது. உடனே ஓநாய் அதன் மீது பாய்ந்து அதை கொன்று தின்றது. அந்த ஆட்டுக்குட்டி ஓநாய்க்கு உதவி செய்ய போய் தனது உயிரை இழந்துவிட்டது. நீதி: அனுபவம் நிறைந்தவரின் ஆலோசனைகள் மிகவும் முக்கியம். ஒரு நாள் மதிய வேளையில் வெயில் அதிகமாக இருந்தது. மரத்தடியில் ஒருவன் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். அந்த வழியாக வந்த ஒரு விறகு வெட்டி அவனை பார்த்து, இவன் கடுமையான உழைப்பாளி போல தெரிகிறது. உழைத்த களைப்பால் தான் இந்த வெயிலிலும் இப்படி உறங்குகிறான் என நினைத்து கொண்டு சென்றான்.
அடுத்ததாக திருடன் ஒருவன் அந்த வழியாக வந்தான். இரவு முழுவதும் கண் விழித்து திருடியிருப்பான். அதனால்தான் இந்த சுட்டெரிக்கும் வெயிலிலும் அடித்து போட்டது போல தூங்குகிறான் என நினைத்து கொண்டு சென்றான். மூன்றாவதாக குடிகாரன் ஒருவன் வந்தான். காலையிலேயே நன்றாக குடித்துவிட்டும் குடிமயக்கத்தில் இப்படி விழுந்து கிடக்கிறான் என நினைத்து கொண்டு சென்றான். சற்று நேரத்தில் துறவி ஒருவர் வந்தார். இந்த நண்பகலில் இப்படி உறங்கும் இவர் முற்றும் துறந்த ஞானியாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணி அவரை வணங்கிவிட்டு சென்றார். நீதி: நாம் எப்படியோ நம் எண்ணங்களும் அப்படியே. இரண்டு தேவதைகள். நயாகரா நீர்வீழ்ச்சி தொடர்ந்து பாய்ந்து கொண்டு இருந்தது. நீர்வீழ்ச்சியின் அழகை இரண்டு தேவதைகள் ரசித்துக் கொண்டு இருந்தனர். அப்போது அனிலஸ் என்ற பறவை அந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்தது. தேவதைகள் இருவரும் அந்த பறவையை பார்த்து, அனிலஸ் பறவை நீர்வீழ்ச்சியில் குளிக்க வந்துள்ளது. 12 வருடத்திற்கு ஒரு முறைதான் நீராடும் என்று இரு தேவதைகள் பேசிக்கொண்டனர். அது நீராடுகிற காட்சியை பார்ப்பதற்கு யோகம் செய்தவர்களாக இருக்கிறோம் என்று பெருமைப்பட்டு கொண்டனர். அனிலஸ் பறவையோ தன் அருகே இரண்டு தேவதைகள் இருப்பதை பார்த்து நீர்வீழ்ச்சியில் இன்பமாக குளித்தது. அந்த நேரத்தில் நீர்வீழ்ச்சியின் வேகம் அதிகரித்து கொண்டே இருந்தது. நீர் வேகமாவதை தாங்காமல் அனிலஸ் பறவை தடுமாறியபடி நீரில் சிக்கிக் கொண்டது. அதை கண்ட தேவதைகள் இருவரும் பயந்தனர். அதில் ஒரு தேவதை, அனிலஸ் பறவை ஆபத்தில் சிக்கிவிட்டது. நான் சென்று உடனே காப்பாற்றுகிறேன் என்றாள். உடனே மற்றொரு தேவதை, வேண்டாம், அனிலஸை நானே சென்று காப்பாற்றுகிறேன். அந்த பாக்கியம் எனக்கே கிடைக்க வேண்டும் என்றாள். அதை கேட்ட மற்றொரு தேவதையோ, நானே அனிலஸை காப்பாற்றப் போகிறேன். எக்காரணம் கொண்டும் உன்னை அனிலஸை காப்பாற்றும்படி விட்டு கொடுக்க மாட்டேன் என்று பிடிவாதமாக கூறியது. இப்படியே இரண்டு தேவதையும் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் கீச் கீச் என்ற கீச் குரல் கேட்டது. இரண்டு தேவதைகளும் திடுக்கிட்டு பார்த்தன. அவர்கள் பக்கத்தில் அனிலஸ் பறவை நின்று கொண்டு இருந்தது. தேவதைகளே, உங்களுக்குள் சண்டை எதற்கு? நான் உயிர் பிழைத்து விட்டேன். நீங்கள் என்னை காப்பாற்றுவீர்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தால் என் உயிரை இழந்திருப்பேன். நானே முயற்சி செய்து உயிர் பிழைத்து உங்கள் முன்னே நின்று கொண்டிருக்கிறேன் என்றது. அதை கேட்ட இரண்டு தேவதைகளும் வெட்கத்தில் தலைகுனிந்தனர். நமக்குள் போட்டியிட்டு தற்பெருமைப்பட்டு கொண்டோமே, இந்த பறவைக்கு இருக்கிற அறிவு கூட தேவதைகளான நமக்கு இல்லையே என்று வருத்தப்பட்டனர். நீதி: பிறரை நம்புவதை விட நாம் நம்மை நம்பினால் வாழ்க்கையில் முன்னேறலாம்.